நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்க Astro Barath Kannan பேசுறேன். நம்மளுடைய யூடியூப் சேனல்ல, Astro Barath Kannan YouTube சேனல்ல கைரேகை சார்ந்த எண்ணற்ற அனுபவம் சார்ந்த பதிவுகள்லாம் நம்ம போட்டுட்டு இருக்கிறோம். நம்மள அன்றாடம் நிறைய கைகளை பார்த்து அனுபவங்களை திரட்டி அது தனித்தனி பதிவுகளாகவும் நம்மளுடைய சேனல்ல வந்து போட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறோம். அதனுடைய வரிசையில இன்னைக்கு நம்ம கலப்பு திருமண அமைப்பு யாருக்கு, அதோட கையில பார்த்து எப்படி நம்ம கண்டுபிடிக்கிறது அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது எல்லாமே ஜோதிடம் தான். ஜோதிடம் கை ரெண்டுமே ஒண்ணுதான். இப்போ ஜோதிடத்துல சூரியன் நல்லா சிறப்பா இருக்கு, நல்ல அமைப்புல இருக்குதுன்னா கையில வந்து சூரிய மேடு என்பது சிறப்பா இருக்கும். அதை அப்பச்சு அப்படியே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். புதன் சிறப்பா இருக்கு, நல்ல அமைப்புல இருக்குன்னா புதன் மேடு இங்க நல்லா இருக்கும். அதே போலதான் சனி கிரகம் நல்லா ஜாதகத்துல வச்சா சனி மேடு, அதை நம்ம கம்பேர் பண்ணி அப்படியே நம்ம பார்த்துக்கலாம். அப்ப பொதுவாகவே கலப்பு திருமணத்தை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு அமைப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி நான் கையில வந்து நிறைய பேருக்கு பார்த்துருக்கிறேன். இப்ப லவ் மேரேஜ் எல்லாம் பண்ணுவாங்களே, அது மேக்சிமம் வந்து 90% வந்து கலப்பு திருமணமாக இருப்பதற்கான வாய்ப்புகள், கேஸ்ட் விட்டு மாறி மேரேஜ் என்பது பண்ணுவதற்கான அமைப்புகள் என்பது வந்துடும் ஆட்டோமேட்டிக்கா. அவங்களோட கை அமைப்புகள் நான் பார்த்திருக்கேன். இந்த விஷயங்கள், இந்த காம்பினேஷன் வந்து அப்படியே பொருந்தது. இல்லாம திரட்டி தான் நம்ம இது போல விஷயங்கள் பண்றோம். அப்ப இந்த போல அமைப்புகள் இருந்துச்சுன்னா எவ்வளவு எதிர்ப்புகள் வந்தாலும், இப்ப நான் விரும்பிட்டு இருக்கேன் சார், அவங்க வந்து அதர் கேஸ்டா இருக்கிறாங்க, அதர் ரிலீஜனா இருக்கிறாங்க, ஆனா கொஞ்சம் நிறைய எதிர்ப்புகள் இருக்கு, அதுல ஒன்னும் சேருவோமா சேர மாட்டோமான்னு பார்க்கும்போது இந்த கையில இப்ப நான் சொல்லக்கூடிய அமைப்புகள் நீ அப்படியே பார்க்கும்போது இது நிறைய விதமான டீட்டெயிலா விஷயங்கள்லாம் இருக்கு. நான் தனியா பார்க்கும்போது தான் நம்ம வந்து அனுபவத்தை நிறைய விஷயங்கள் இருக்குதுல. நீங்க வந்து புதுசா இந்த வீடியோ பார்த்துட்டு ஒரு விஷயம் இருக்குது சார், நடக்கலையே நடக்குது அப்படின்னு சொல்லி முடிவுக்கு போயிடக்கூடாது. நம்ம கிட்ட ப்ரொஃபஷனலா கன்சல்டேஷன் கேட்டுதான் கரெக்டா அந்த விஷயங்கள் வந்து நம்ம தீர்மானமா நம்ம சொல்ல முடியும். இதை வச்சு அப்படியே நம்ம கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். இப்ப பொதுவாக இது கையோடைய அமைப்பு. இப்ப ரைட் ஹேண்ட் போட்டிருக்கேன். இப்ப ஆண்களுக்காக இருந்ததுன்னா ரைட் ஹேண்டை பார்க்கணும், பெண்களுக்கு லெஃப்ட் ஹேண்டு. ரெண்டுத்தையும் ஃபைனலா ரெண்டு கையும் பார்த்துட்டு ஒரு முடிவுக்கு என்பது வர வேண்டியது இருக்கும். இது ஆயுள் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, தனரேகை, இப்படி இருக்குன்னு வச்சுங்க. எப்பவுமே இந்த கலப்பு திருமணத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய காரக கிரகங்கள் அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா சனி, ராகு, கேது. அப்ப இந்த மேடு, இந்த நடுவரலுக்கு கீழே இருக்கக்கூடிய மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். கைக்கு சென்டர் பாயிண்ட்ல இருக்கக்கூடிய ராகு மேடு எப்படி இருக்கு பார்க்கணும். செவ்வாய் சமவெளியே சொல்லுவாங்க அதை. இந்த இடத்துல இருக்கக்கூடிய கேது மேடு எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இந்த மூணு மேடுகளுடைய தொடர்பு தார ரேகைக்கு இருக்கும்போது அவங்களுக்கு இதே போல கலப்பு திருமணம் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. தார ரேகைனா இந்த சுண்டி விரலுக்கு சைடு பகுதியில இருந்து சில ரேகைகள் ஒண்ணு இருக்கலாம், ரெண்டு இருக்கலாம், நிறைய கொச்ச கொச்சன்னு கூட வரலாம், நீண்டு இருக்கும், சுருங்கி இருக்கும், எப்படி வேணா இருக்கும். ஆனா நீட்டமா இருக்கிறதா வந்து பாத்தீங்கன்னா திருமணத்துக்கான அமைப்பு. மத்ததெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நமக்கு யார் மூலமா மொத்தவங்களை விரும்புறோம்னு வச்சுங்க, அப்ப கூட இந்த ரேகைகள் வந்து உருவாகும், சரிங்களா? அது போல விஷயம். ஆனா நீட்டமா இருக்கிறது தான் திருமணம் சார்ந்த விஷயம். சப்போஸ் ஏதோ ஒரு ரேகை வந்து நீட்டமா இருக்கு, அந்த ரேகையோடைய தொடர்புகள் இப்படி இருக்குன்னு வச்சுக்கோங்க. இந்த ரேகையை வந்து நீண்டு மெலிசா போய் சனி மேட்டை போய் சென்றடையுது. இல்ல இந்த ரேகையில இருந்து இன்னொரு ரேகை கிளை ரேகை உதயமாகி இந்த போய் ராகு மேட்டுக்கு போய் போகுது. இல்ல இந்த இடத்துல இன்னொரு கிளை ரேகை ஒண்ணு உருவாகி கேது மேட்டுக்கு போய் சென்றடையுது. இது போன்ற விஷயங்கள். சரிங்களா? இப்படிலாம் யாருக்கு இருக்குதோ அவங்களுக்கு கலப்பு திருமணம், கேஸ்ட் விட்டு ரிலீஜன் மாறி திருமணம் நடப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. அதையும் நம்ம பார்க்கணும். இதுவே ஒரு ஆண்களாக இருக்கும் பட்சத்துல சுக்கிரமேட்டோட நிலைமை எப்படி இருக்கு பார்க்கணும். சுக்கிரமேட்டுக்கும் இதே போல சனி மேட்டுக்கும் ஒரு தொடர்பு, சுக்கிரமேட்டுக்கும் ராகமேட்டுக்கும் ஒரு தொடர்பு, சுக்கிரமேட்டுக்கும் கேது மேட்டுக்கும் ஒரு தொடர்பு இருக்கும் பட்சத்துல அவங்களுக்கு அந்த ஆணுக்கு வரக்கூடிய லைஃப் பார்ட்னர் அந்த பெண் வந்து பாத்தீங்கன்னா வேற இதெல்லாம் இருப்பதற்கான வாய்ப்புகள் என்பது உண்டு. இது ஒரு பெண்களுக்காக இருக்கும் பட்சத்துல செவ்வாய் மேட்டு எப்படி இருக்கும் பார்க்கணும். ஏன்னா செவ்வாய் தான் வந்து பாத்தீங்கன்னா பெண்களுக்கு கலத்திர காரகன்றதுனால அதை நம்ம பார்க்கணும். குருமேட்டையும் நம்ம பார்த்துட்டு தான் முடிவு பண்ணணும். பெண்களோட கையா இருக்கும் பட்சத்துல லெஃப்ட் ஹேண்டுக்கு முக்கியத்துவம் கொடுத்துட்டு ரைட் ஹேண்டையும் பார்க்கணும். ஆண்களுக்கு ரைட் ஹேண்டு முக்கியத்துவம் கொடுத்து லெஃப்ட் ஹேண்டையும் பார்க்கணும். இப்போ பெண்களுக்கு இருக்கும் பட்சத்துல இப்போ ரைட் ஹேண்டு போட்டிருக்கிறேன், நீங்க அப்படியே லெஃப்ட் ஹேண்டுக்கு நீங்க கம்பேர் பண்ணி பார்த்துங்க. நீங்க மெயினா பெண்களுக்காக இருக்கும் பட்சத்துல இது வந்து உள் செவ்வாய் மேடு, இந்த பகுதி வந்து உள் செவ்வாய் மேடு, இது வந்து வெளி செவ்வாய் மேடு இந்த பகுதி. இப்போ இந்த செவ்வாய் மேட்டுக்கும் இந்த சனி மேட்டுக்கும் இப்படி ஒரு ரேக் என்பது போகும். இப்படி போனாலும் இல்ல இப்படி ஒரு ரேக் என்பது போகும். நான் அழைச்சிட்டு போறேன் பாருங்க. இது கீழ் செவ்வாய் மேடு, இது மேல் செவ்வாய் மேடு. இங்க இருந்து இப்படி ஒரு சனி மேட்டுக்கு போறது, இல்ல இப்படி இருந்து இப்படி போய் சனி மேட்டுக்கு போறது, இல்ல இந்த செவ்வாய் மேட்டுக்கும் ராகு மேட்டுக்கும் ஒரு கனெக்ஷனு, இல்ல இந்த உள் செவ்வாய் மேட்டுக்கும் ராகு மேட்டுக்கும் ஒரு கனெக்ஷன் இப்படி இருக்கிறது, இல்ல வந்து இந்த கேது மேட்டோட தொடர்பு, இந்த செவ்வாய் மேட்டுக்கோட தொடர்பு இப்படி இருந்தாலும், இல்ல பெண்களுக்கு வந்து அந்த இருதய ரேகைகள் என்பது, இந்த இருதய ரேகைகள்ல வரக்கூடிய கிளை ரேகைகள் என்பது ராகு மேட்லயோ கேது மேட்லயோ இல்ல வந்து இருதய ரேகைகள் சனி மேட்லயோ போய் சென்றடைந்தாலும் இது போன்ற விஷயங்கள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இல்ல நம்ம கையை டீட்டெயிலா பார்த்து விஷயம் சொல்ல முடியும் என்று சொல்லி இந்த பதிவை திரும்ப முடித்துக் கொள்கிறேன். மேலும் ஜாதகம் பார்க்கணும், கைரேகை பார்க்கணும்னா ஆன்லைன் கன்சல்டேஷன் கொடுத்துட்டு இருக்கேன். ரெண்டு கையும் போட்டோ எடுத்து வாட்ஸ்அப்ல அனுப்பிச்சு விட்டு ப்ராப்பரா கன்சல்டேஷன் கூட எடுத்துக்கலாம். ஒரு வாஸ்து கன்சல்டேஷன், நியூமராலஜி கன்சல்டேஷன் எது வேணாலும் தொடர்பு கொண்டு பேசலாம். என்னுடைய நம்பர், கான்டாக்ட் நம்பர் சேனல்லையும் டிஸ்கிரிப்ஷன், இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்காங்க. அதன் மூலமாக தொடர்பு கொண்டு தகுந்த ஆலோசனை பெற்றுக் கொள்ளுங்கள். மேலும் பல நல்ல தகவலுடன் உங்கள் அடுத்த பதிவில் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்களின் ஆஸ்ட்ரோ பரத் கண்ணன். நன்றி, வணக்கம்.